ஏக்கோ என்னக்கோ கடை ஆரம்பித்து இவ்வளோ நேரம் ஆச்சு, ஒத்த ஆளக்கான பீச்சில்.
பிறகு என்ன பொண்ணு, நம்ம இப்படியே உட்கார்ந்துருந்தா யார் வருவா நம்ம கடைக்கு? ஏதாவது பாட்டு பாடி என்டர்டெயின் பண்ணாதான் வருவாங்க.
அப்படிங்கிறீங்க. அப்போ பாட ஸ்டார்ட் பண்ணிடுவான்.
என்னாச்சு பொண்ணு, த்ரோட் அட்ஜஸ்டிங்க?
ஆமாக்கு, ஸ்டார்ட் பண்ணுவோமா? தஞ்சாவூர் சுண்டல் எடுத்து தாமிரபரணி தண்ணி எடுத்து பார்த்து பார்த்து அவிச்சது இந்த சுண்டலுமா. இது சுண்டல் இல்லை சுண்டல் இல்லை, சாப்பிட்றலாம் மண்டலுமா.
மெண்டலுமா.
எத்தனையோ கடை இருக்கு கண்ணாமா, எத்தனையோ கடை இருக்கு கண்ணாமா, அட அத்தனையோ நம்ம சுண்டல் போல வருமா, நீ சாப்பிட்டே சொல்லம்மா.
சொல்லாமா.
சுண்டலே சுண்டலே சூடான சுண்டலே, வந்து சாப்பிட்டு பாருங்க சுவையான சுண்டலே. போடு சுண்டலே சுண்டலே சூடான சுண்டலே, வந்து சாப்பிட்டு பாருங்க சுவையான சுண்டலே.
ஆஹா ஆஹா, சூப்பர் பொண்ணு. நம்ம பாட்டெல்லாம் கேட்டு ஆட்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. வா, அங்க போய் வேலையை பார்ப்போம்.
அண்ணே வாங்கண்ணே வாங்க, ஒரு சுண்டல் வாங்கினா ரெண்டு சுண்டல் இலவசம். எல்லா கடையிலையும் ஒன்று வாங்கினா ஒன்று தான் இலவசம்னு சொல்லுவாங்க. என்கிட்ட ஒன்று வாங்கினா ரெண்டு இலவசம். வாங்கண்ணே வாங்க. இது ஒரு வகையான புரத சத்து நிறைந்த சுண்டலுங்க. சாப்பிட்டா எல்லா நோயும் போயிடும். சுகரு, ப்ரெஷரு, அல்சரு, ஏன் ஜிம்முக்கு போகிறவங்களுக்கு கூட நல்லா ஹெல்த் ஆகும்னே. வாங்கண்ணே வாங்க.
அப்படியா, நாம ஒன்று வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம்.
அது மட்டும் இல்லைங்க, என் கடையில் விஜய், ரஜினி, நயன்தாரா எல்லாரும் சாப்பிட்டு போயிருக்காங்க. அவ்வளோ ஃபேமஸான கடைங்க. அங்கே பாருங்கள், போஸ்டெல்லாம் அடிச்சிருக்கோம்.
எனக்கு ஒன்று தாங்க.
எனக்கு ஒன்று தாங்கப்போ.
அது என்ன பொண்ணு, நம்ம இன்னைக்கு தானே கடையை போட்டிருக்கோம், அதுக்குள்ள இத்தனை பேர் உன் கடையில் வந்து சாப்பிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கே.
ஆமாக்கு, எல்லாம் ஃபோட்டோ ஷாப்பு தான். அப்படி சொல்லி ஏமாத்தினா தானே மக்கள் வராங்க. வேற என்னத்தை செய்ய?
இங்க வாமா. என்னம்மா அந்த சுண்டலு இந்த சுண்டலு அவங்க வாங்கினாங்கன்னு சொல்லி விற்கிறதுக்காக ஏமாத்துற, அப்படித்தானே நீ?
அதெல்லாம் இல்லைண்ணே, நான் சொல்கிறது கேளுங்க. தஞ்சாவூரில் கொண்டக்கடலை வாங்கி தாமிரபரணியில் தண்ணி எடுத்து உங்களுக்கு காஷ்மீர் மிளகாவை போட்டு மதுரை மல்லி அப்படியே போட்டு.
மதுரை மல்லியா? சாப்பாட்டில் என்ன மல்லி?
சாரிண்ணே சாரிண்ணே, மல்லி இல்லைண்ணே, அப்படியே அள்ளி அப்படின்னு சொல்ல வந்தேன். அப்படியே அள்ளி போட்டு மேலே பர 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 பரன்னு கொத்தமல்லியை தூவி அண்ணனுக்கு ஒரு சுண்டல் அப்படின்னு கொடுத்தா இப்போ எப்படி இருக்கு?
ஆ, இப்போ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எனக்கு ஒரு பார்சல்மா.
ஆஹா, இந்த மாதிரி லூசு இருந்தால் போதும், எனக்கு வியாபாரம் அள்ளிரும்.
இந்தா பொண்ணு, எல்லாத்துக்கும் கொடு.
இந்த பக்கம் இடம் இல்லைப்பா, அந்த பக்கம் போய் உட்காந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு வந்து போகிறப்ப காசு கொடுத்துட்டு போனால் போதும்.
எப்படியோ பொண்ணு, ஒரு 3-4 பார்சல் போயிட்டு.
ஆமாக்கு, அப்படியே எல்லாத்தையும் வித்துடணும்.
ஏ அங்கே பாருங்க வருது பொருளி குரூப்ஸு.
என்னம்மா புதுசா சுண்டல் கடை போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க, எனக்கு ஒரு சுண்டல் கொடுங்க.
காசு கொடுத்தாதான் சுண்டல் தருவேன்.
என்னம்மா இப்படி சொல்ற? நம்மெல்லாம் ரிலையன்ஸ் இல்லையா, நமக்குள்ள என்ன?
ரிலையன்ஸா? கிளவி ரிலேஷனை தான் ரிலையன்ஸுன்னு சொல்லுது. ரிலேஷனே இதுக்கு வாயில் வரல, இதெல்லாம் வாய் பேசிட்டாலே இது. போங்க போங்க, கொண்டு வரேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நல்ல பெரிய கடையாக தான் போட்டிருக்கா, எப்படியும் 1 கோடி செலவாயிருக்கும்.
அதுக்கு மேலேயே ஆயிருக்கும்க்கா, அவளுக்கு தான் நிறைய பணம் இருக்கே.
அப்படிங்கிற இவ்வளோ கூட்டம் அல்லுது, இவங்கெல்லாம் வீட்டில் சமைக்கவே மாட்டாங்களா?
இப்போ யாருக்கா வீட்டில் சமைக்கிறா? எல்லாம் ஸ்விக்கி சொமாட்டோல தான் வாழ்கிறாங்க.
சரி கொஞ்சம் தள்ளுங்க, நம்ம கொஞ்சம் டேஸ்ட் பார்ப்போம். நல்லா இருக்கு நல்லா இருக்கு. இப்படியே 2-3 பிளேட் உள்ளே தள்ளிடுவோம். நல்லா இருக்கு, ஆனால் ஏதோ ஒரு நாத்தம் அடிக்கிற மாதிரி இருக்கே பொண்ணு. நல்லா இருக்கு, ஆனால் ஏதோ நாத்தம் வர மாதிரி இருக்கே பொண்ணு.
எக்கோ, அது எங்கள் வீட்டில் ஒரு வாரம் முன்னாடி அவிச்சு வச்ச சுண்டலுக்கோ யாருமே சாப்பிடல, ஃப்ரிட்ஜிலேயே கிடந்தது, அதான் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
அடி பாவி பொண்ணே, இதுக்கு எங்களை எல்லாரையும் வேற கூட்டிட்டு வந்துட்டேன். ஐயோ பாவி, எத்தனை பேர் சாப்பிட்றாங்க, என்ன ஆகாத போகுதுன்னு தெரியலையே.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுக்கோ, ஒரு வாரம் தானக்கோ ஆச்சு. இதுக்கே இப்படி சொல்கிறீங்க? அந்த பானிபூரி தண்ணி இருக்கே, அது ஒரு மாதம் ஆச்சு. ஒரு மாதமாக எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் சும்மா தான் இருந்தது. சரி, இதை விற்கிறப்ப இதை சேர்த்து வித்தரலான்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
அடி பாவி, இது தெரியாம 2-3 பிளேட்டை வேற உள்ள தள்ளிட்டேன். அந்த பானிபூரி தண்ணி எடுத்து மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டனே.
<laughs> அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, சும்மா இருங்கக்கா. எத்தனை பேர் சாப்பிட்றாங்க.
என்ன லைட்டா சுண்டல் நாத்த அடிக்குது, கெட்டுப்போன சுண்டல் மாதிரி இருக்கே. ஏமா இங்க வாமா. ஏமா சுண்டல் நாத்த அடிக்குது, கெட்டுப்போன சுண்டலா கொடுக்குற? இரு எல்லாட்டையும் சொல்றேன்.
அண்ணே, யார்ட்டையும் சொல்லிடாதீங்கண்ணே. உங்களுக்கு வேணா நான் பானிபூரி ஃப்ரீயாக தரேண்ணே.
அப்பன்னா சரி, கொண்டு வா பாப்போம். ஐயோ மயக்கமா வருதே, அம்மா காப்பாத்துங்க.
தள்ளுங்கம்மா தள்ளுங்கம்மா, அவரை ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும், தள்ளுங்கம்மா. அடி பாவி, உன் கடையில் சாப்பிட்டா சுகரு ப்ரெஷரு நோயெல்லாம் போகும்னு சொன்னியே, உன் கடையில் சாப்பிட்டு எனக்கு இல்லாத நோயெல்லாம் வந்துடுச்சு.
ஒரு பிளேட் தின்னவனுக்கு எந்த நிலைமைனா நான் 3 பிளேட் தின்றுருக்கேன். ஐயோ பயமா இருக்கே.
அக்கா, தைரியமாக என் கடையில் சுண்டல் வாங்கி சாப்பிட்டதுக்காக உங்களுக்கு பீச்சில் செலவு வைக்கிறேங்க்கா. எல்லாரும் ஒரு பிளேட்டு தான் சாப்பிட்டாங்க, நீங்கள் 3 பிளேட்டு சாப்பிட்ருக்கீங்க.
அடி பாவி, செல வைக்க முன்னாடி எனக்கு ஓலா வச்சிட்டியே.
அடி பாவியலா, எனக்கு வயித்த கலக்குதே. வாசியில வந்து இவளுக கிட்ட வாங்கி திங்கலான்னு நினைச்சா ஹாஸ்பிட்டல் பில்லை இழுத்து விட்டுட்டாளுகளே. 5 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு 5000 ரூபா பில்லு வந்துரும் போலையே. இப்போ என்ன கைத்தாங்கெல்லாம் கூட்டிட்டு போயிரு நிஷா, கண்ணு கிண்ணெல்லாம் இருட்டிட்டு வருதே.
என்ன பொண்ணு இப்படி பண்ணிட்ட? உன்னை நம்பி நாங்களும் வந்த பாரு, இப்ப எத்தனை பேத்துக்கு இப்படி ஆயிட்டு பாரு.
ஏக்கா, எனக்கு இப்படி ஆகும் தெரியாதுக்கா, தெரியாம பண்ணிட்டேங்க்கா.
இங்க யாரும்மா பொண்ணு?
நான் தான் சார்.
ஏம்மா, சுண்டல் கடை போட்டு பொதுமக்களை ஏமாத்திட்டு இருக்க, எல்லாம் கெட்டுப்போன சுண்டல். இந்த பீச்சில் சாப்பிட்ட எல்லாருக்கும் வாந்தி பேதி, எல்லாரையும் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோமா. அதுக்காக உன்னை இப்போ நான் அரெஸ்ட் பண்றேன். என்ன சார் ஆச்சு? அவன் என் வைஃப் தான், சொல்லுங்க. உங்க வைஃப் எல்லாரையும் ஏமாத்தி சுண்டல் கடை போட்டு வித்துட்டு இருக்காங்க, அதனால அவங்கள அரெஸ்ட் பண்றோம். நீங்க அவங்க ஹஸ்பண்டா? அப்போ உங்களே சேர்த்து அரெஸ்ட் பண்றோம். ஒரு தாலி, லைஃப் டோட்டல் காலி.
அவங்கெல்லாம் போய் சொல்றாங்க சார். நீங்க ஒரு தடவை என் கடையில சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க சார். என்ன இவரு இப்படி மோந்து பார்த்ததுக்கே மயங்கி விழுந்துட்டாரு. எல்லாரும் ஓடுங்க ஓடுங்க, பானிபூரி வேலை செஞ்சுட்டு. இந்த நேரத்தில் ஒரு சுச்சுவேஷன் சாங் தோணுதே, சரி பாடிட்டு போயிடலாம். மாட்டிக்கினாரு ஒருத்தரே, அவரை காப்பாற்றணும் கத்தரே, அவரை காப்பாற்றணும் கத்தரே.